கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒருவருக்கொருவர் புரிதல் மற்றும் அந்நியோன்யம் அதிகரிக்கும். இது உங்கள் குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் இணக்கம் தரும். குலதெய்வ கோயிலுக்குச் சென்று நேர்த்திக் கடனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். இந்த நாள் ஆன்மீக வழியில் மேலும் முன்னேறுவதற்கான சிறந்த நேரம். நீங்கள் தெய்வ சேவையில் ஈடுபடுவீர்கள், மேலும் அதற்குள் நன்மைகள் கிடைக்கும். வெளியூர் பயணம் தவிர்க்கவும். இன்று பயணம் செய்வது சரியான நேரம் அல்ல. உங்கள் நேரத்தை குடும்பத்துடன் அல்லது உள்ளூர் பணிகளில் செலவிடுவது உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சி தரும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். உங்கள் பணிகள் மிகவும் எளிதாக முடிவடையும். சக ஊழியர்களுடன் நல்ல பரஸ்பர உறவு ஏற்படும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூடும். இது உங்கள் மனதில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்களது வியாபாரத்திற்கு சுபமான சூழ்நிலை உருவாகும். மேலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்று உங்கள் வியாபாரத்தை விரிவாக்குவதற்கும் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கும் நல்ல நாளாக அமையும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கக்கூடும். இது உங்கள் நிதி நிலையை சீராக வைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வேதனை அல்லது சிக்கல்களை ஏற்படுத்தும் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பது சரியான நேரம் அல்ல. மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று நன்மைகளுக்கான வாய்ப்புகள் அதிகம்.